யாழ்ப்பாணம் புளியங்கூடலை பிறப்பிடமாகவும் கிளிநொச்சி இலக்கம் நானூற்றி தொன்னூற்றி எட்டு ஏழாம் யூனிட் கல்மடு நகரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கனகசபை தியாகராஜா அவர்கள் முப்பது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று காலமானார். அன்னார் கனகசபை சிவவாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகனும் கந்தையா வள்ளியம்மை தம்பதிகளின் பாசமிகு மருமகனும் ராசலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும் பாலகிருஷ்ணன் ரஞ்சன், வதனா, யோகராசா, சுகிர்தன் ஆகியோரது அன்பு தந்தையும் நவரத்னம், நாகலட்சுமி, பூபதி, செல்வராணி, பத்மநாதன் காலம் சென்றவர்களான ராமச்சந்திரன், சரோயினி தேவி மற்றும் ஜெயந்தினி, நந்தினி, குமுதினி, வசந்தினி, நவலோயன் ஆகியோரது பாசமிகு சகோதரரும் ராஜி, காலம் சென்ற ரூபன், கமலினி, நிஷாலினி ஆகியோரின் அன்பு மாமனாரும் சஜிதா, காலம் சென்ற கோபி, தர்ஷிகா, யுதர்சன், ஜெனாத், நிஷா, டிலக்ஷன், கவிஷா, நிதுசன், சஹிலா, லதுர்சிகா, தஹிரதன் ஆகியோரது பாசமிகு பேரனும் லஹிஷன், லக்ஷயன் ஆகியோரது பாசமிகு பூட்டனும் காலம் சென்ற சீவரத்னம், திலகவதி, காலம் சென்ற சிவலிங்கம், மூவேந்திரன், காலம் சென்ற காந்தன் ஆகியோரது பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.